இரவு பன்னிரண்டு மணி. கிராமத்தைத் தாண்டி அமைதியாக ஓடும் இந்த நதியில் இன்று ஒரு மர்மம் நடக்கப் போகிறது. அருண் தனியாக நடந்து சென்றான். காற்றின் சத்தத்தில் ஒரு விசித்திரமான ஒலி கேட்கிறது. அவனது இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. திடீரென்று நதிக்கரையில் ஒரு பெண்ணின் நிழல். அருண் அதிர்ச்சியுடன் அருகே சென்றான். நிழல் பேச ஆரம்பித்தது. பல வருடங்களுக்கு முன் இங்கு ஒரு ரகசியம் புதைக்கப்பட்டுள்ளது. அதை வெளிக்கொணர இந்த கடிதம் உனக்காக. மெதுவாக அந்த நிழல் ஒளி வீசும் ஒரு பழைய கடிதத்தை அவன் கையில் தள்ளியது. அருண் அதை பெற்றவுடன் நிழல் மெதுவாக காற்றில் கரைந்தது. கடிதம் ஒரு மாயமான ஒளி விட்டது. அந்த ஒளி கிராமத்தின் மறைந்த ரகசியத்தைப் பற்றி சொல்லிக் கொண்டே இருந்தது. அருணின் மனம் பயமும் அதிசயமும் கலந்து துடித்தது. அந்த இரவு அவனின் வாழ்க்கையை மாற்றிவிட்டது.